Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா thattuidly. thattuidly அதுக்கு ஆப்டாக ஒரு bombaychutney. இது வந்து எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா bombaychutney சேலத்தில் ஒரு மாமி இருந்தால், அவள் வந்து பாம்பேலேருந்து அவள் வந்து இங்கே சேலத்தில் செட்டில் ஆகியிருக்கா. அவள் வந்து ஒரு தடவை வாத்துக்கு போகிறச்சே அவள் இட்லியும் இந்த பாம்பே சட்னியும் எனக்கு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு. அது என்ன மாமி எப்படி பண்ணேன் என்ன ஏதுன்னு அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டது தான் நான் கற்றுண்ட வகையில் உங்களுக்கு நான் எல்லாருக்கும் நேயர்களுக்கு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு மட்டும் கிடையாது, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது முதல்ல அதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் பார்த்துருவோம், அப்புறமா அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து தட்டு இட்லிக்கு நம்ம எப்பவும் சாதாரணமாக அரைக்கிற மாதிரி தான் இட்லி மாவு. நாலு புழுங்கரிசி, ஒரு வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டாச்சு. தட்டு இட்லி வந்து தட்டுக்கு வாக்கிறதுக்கு தட்டு இந்த ஸ்டாண்டு, இட்லி ஸ்டாண்டு. இந்த இட்லி ஸ்டாண்டு இல்லாதவா நீங்கள் வந்து ஆர்டினரி இந்த இட்லி பானையிலேயே ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுட்டு அதில் பிளேட் உங்கள் ஆற்றுல க காமனாக இருந்ததுன்னா அதை அடுக்கி நீங்கள் வச்சு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இதுக்கு வந்து இட்லி காய்ச்சா, இப்போ வந்து இந்த சட்னிக்கு, பாம்பே சட்னிக்கு என்னென்ன பொருட்கள்ங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அப்புறம் ஒரு ஒரு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, அப்புறம் ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பு தக்காளி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு நாலு ஸ்பூன் வந்து பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து எலுமிச்சஞ்சாறு, தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், சாம்பார் பொடி கொஞ்சம் அதில் போடணும். அது சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, எண்ணெய், ஜலம் இதுக்கு வந்து கரைக்கணும். உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி வந்து இது எப்படி கலக்கிறதுங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. இதை இந்த மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை இதில் கொட்டிப்போம் ஒரு பவுலில். அப்புறமா ஒரு பிஞ்ச், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன் மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம், இதுக்கு உப்பு, அதாவது இந்த மாவுக்கு ஏற்ற உப்பு, அப்புறம் குழம்புக்கு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போது இது மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான் கடலைமா. இதுக்கு வந்து அரை லிட்டர் தண்ணி தாராளமாக ஊற்றலாம். இந்த ஜாடி வந்து எனக்கு வந்து அரை லிட்டர் பிடிக்கும். அரை லிட்டர் தண்ணியை ஒட்டுக்கவே கொட்டிடுங்க உள்ள. போடலைன்னா நம்ம பதத்தை பார்த்துன்னுட்டு அது எந்த ப எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இது அரை லிட்டர் தண்ணி கண்டிப்பாக இந்த மூணு டேபிள் ஸ்பூனுக்கு ஊற்றிடுங்க. நல்லா இந்த விஸ்கால வச்சு நல்லா இது பண்ணி விட்ருங்கோ, கலந்து விட்ருங்கோ. கரண்டியால் கலந்தா கொஞ்சம் கட்டி முட்டியுமா இருக்குமோனோ, அதனால் இப்போ வந்து பதம் பாருங்க. இந்த விஸ்கால கலந்து விட்டேன். இதோ இந்த மாதிரி ரசம், பருப்பு தண்ணி ரசம் இருக்குமோனா, நம்ம பருப்பு வேக வச்சா அந்த ரசம் அந்த மாதிரி இந்த நீர்க்க இப்படி இருக்கணும். இந்த பதத்துக்கு இந்த கடலை மாவை கரைச்சிக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த இட்லி தட்டில் இட்லியை வாத்து வைக்கிறேன். இப்போது இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை எப்பவும் போல தான் பிரீத்தி இட்லி பண்ணுற மாதிரி தானே, நல்லா இப்படி ஒரு ப்ரெஷ்ஷால் வச்சு நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிடுவோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணினுட்டு எல்லா பக்கமுமே, ஏன்னா இந்த விளிம்பெல்லாம் எடுக்க வரணுமோனோ உங்களுக்கு, அதனால் இந்த விளிம்பு எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த என்னோடய தட்டு வந்து நான் கொஞ்சம் நல்லா பள்ளம் பள்ளமாக இருக்குங்கிறதுனால எங்கள் ஆத்துக்கு கொஞ்சம் ஒரு ஒன்றரை கரண்டி நான் ஊற்றுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு தட்டு வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு கொள்ளளவு நீங்கள் மாவு ஊற்றிக்கோங்க. ஒன்றரை இட்லிக்கு மேலே இது நான் சாப்பிட மிஞ்சி போனால் நல்லா சாப்பிட்றவள இருந்தால் ரெண்டு இட்லிக்கு மேலே இது சாப்பிட முடியாது. ஏன்னா தட்டு பெருசு குண்டு குண்டாக இருக்கணும். அதனால் எங்கள் ஆற்றுல ஒரே ஒரு ஈடு தான் வைப்பேன். அதுவே நாங்கள் மூணு பேருக்கு சரியாக போயிடுவோம், இரண்டு ஆறு. இப்போ நம்ம இந்த ஸ்டாண்டை எடுத்து இன்னொரு தட்டு கூட இருக்குது, அதில் ஊற்றிடலாம். இந்த அடித்தட்டு மட்டும் வேண்டாம், ஏன்னா எங்களுக்கு செலவாகாதுங்கிறதுனால நான் ஊற்றலை. செலவானால் அந்த தட்டையும் ஊற்றினுடலாம். இந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் இட்லி மாவு நல்லா பொங்க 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 எப்பவும் போல் நான் வந்து இதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். எல்லோரும் கேட்டிருக்கா, அரிசி உளுந்து வந்து எங்களுக்கு இட்லிக்கு சாஃப்டாக வரமாட்டேங்கிறத கொஞ்சம் அரைச்சி காமிங்கோன்ட்டு. அது இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டாண்டில் வச்சுருவோம்.
இப்போ அந்த பக்கம் குக்கர் வந்து தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு. அது நல்லா கொதிக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். எல்லா தட்டுலேயும் இந்த ஸ்டாண்டில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் நல்லா தண்ணியை தளிக்க விட்டுடுங்க. நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சு விடுத்து இப்போ உள்ளே இறக்கி அழகாக இப்படி மூடி வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த பாம்பே சட்னிக்கு ரெடி பண்ணிப்போம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல கடுகை போட்டுப்போம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சுட்டு இப்போது ஜீரகத்தை போட்டுப்போம். ஏன்னா இந்த ஜீரகம் வந்து இதில் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டு இஞ்சி பச்சை மிளகாய், இதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கணும் இந்த ஜீரகம் கடுகோட. நமக்கே இங்கே வாசனை நல்லா தெரியும். இஞ்சி பச்சை மிளகாய் வறுக்கிற வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போது நம்ம அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுப்போம். இப்போ இந்த டைப்பில் வெங்காயம், தக்காளி, நம்ம வந்து கடலை மாவுக்கு தான் உப்பு போட்டிருக்கோம். அந்த தண்ணிக்கு கடலை மாவு தண்ணி கரைச்சி வச்சுருக்கோமோனா அதுக்கு வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. ஏன்னா இது வந்து போட்டால் தான் சாஃப்டாக நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். போடலன்னா கூட அப்புறமா குழம்புல கூட நம்ம ஊற்றிக்கலாம், சட்னியில் கூட அப்புறம் கூட நம்ம கலந்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறுத்திப்போம், கொஞ்சம் இப்போ போடுவோம், கொஞ்சம் நிறுத்திப்போம். அதே மாதிரி கொத்தமல்லி தழை இப்போ கொஞ்சம் வதக்கத்துக்கு போட்டுக்கிட்டு அப்புறமா கடைசியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் சாஃப்டாக. உப்பையும் போட்டாச்சு நம்ம. பத்து நிமிஷத்துக்கு பக்கம் நம்ம இதை வதக்கிண்டே வந்தோம். நல்லாவே பாருங்க சாஃப்டாக நல்லா இந்த பச்சை வாசனை, இந்த வெங்காயம் பச்சை வாசனை போகிறபடி நீங்கள் இப்படி வதக்கிண்டே வரணும் இந்த எண்ணெயில். அதுக்குள்ளேயே பாருங்க இங்கே இட்லிக்கு நல்லா ஸ்டீம் வந்தாச்சு. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டேன். அது நல்லா இட்லி வெந்துன்னு இருக்காங்க. இப்போ இதுவும் ஆல்மோஸ்ட் நம்ம வதக்கிட்டோம். இப்போ இந்த கரைச்சி வச்ச கடலை மாவை கொட்டிப்போம். இது கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாம்பார் பொடியை போடணும். பார்க்கலாம், ஒரு கொதி வரட்டும். நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்ச சாம்பார் பொடி, இது வந்து பச்சை மிளகாய் காரம் தான் இதுக்கு வேணும் மோஸ்ட்லி. இது வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டால் தாராளம். இந்த சாம்பார் பொடி, எடுத்து வச்ச சாம்பார் பொடி, நான் ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கடையில் இருந்தாலும் வாங்கினாலும் ஓகே. இது இப்போ என்னென்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இது வேணும்னா கொஞ்சம் நம்ம ஜலம் இதில் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த சாம்பார் பொடியோடு சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கணுமோ அதுக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய bombaychutney தட்டு இட்லிக்கும் சும்மா பிரமாதமாக இருக்கும். இப்போது கொதிச்சு விட்டு கடைசியில் வச்சுருந்த கருவேப்பிலை மல்லியும் கொஞ்சம் போட்டுடலாம். அப்புறமா அடுப்பை அணைச்சி விட்டு அடுப்பை அணைச்சி விட்றேன் நான். இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கடைசியில் கொஞ்சமாக பெருங்காயத்தை போட்டுப்போம் வாசனைக்கு. போட்டுட்டு கடைசியில் இறக்குற டைமில் சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், கடைசியில் இறக்குறச்ச ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு நல்லா கிளறி இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதி வரட்டும், காமிக்கிறேன். bombaychutney செம்மையாக வாசனையாக கார சாரமாக நல்லா ரெடி ஆகிடுத்து. இங்கே இட்லியும் வெந்தாச்சு, அது வந்து இன்னும் கூல் ஆகணும். இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம்னா இந்த எலுமிச்சம்பழ ஜூஸை இதில் விட்டுடலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றலை, இதுக்கு புளி கரைச்சி ஊற்றக்கூடாது. இது வந்து தக்காளி புளிப்பும் எலுமிச்சம்பழ ஜூஸ் புளிப்பும் தான் இதுக்கு இருக்கணும். அதுதான் வந்து நல்லா வாசனையாக இருக்கு இருக்கும். இப்போ பார்த்தோம்னா பாருங்க, எடுத்து ஊற்றினாக்கா கரண்டியில் இந்த இந்த பதத்துக்கு இப்படி இருந்தால் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நான் இப்போ சர்விங் பவுலில் ஊற்றுறேன். ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அந்த ஊத்துறச்சே அந்த ஃப்ளேவரும் இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இவ்வளோதான், நமக்கு வந்து சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இட்லி வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஆறுனா மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்மளோட thattuidly நன்னாவே ஆறி எடுத்தோம். இது நம்ம இப்போ ஒவ்வொன்றா ஸ்டாண்ட்லேருந்து எடுத்து ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் ஜலத்தை நல்லா டிப் பண்ணிட்டு இப்படி எடுப்போம். இதெல்லாம் இவ்வளோ திக்னஸாக இவ்வளோ திக்னஸாக இந்த இந்த மாதிரி தட்டு இருந்தாக்கா இந்த மாதிரி நல்லா கடை மாதிரியே ஹோட்டல் மாதிரியே திக்னஸாக நல்லாவே வரும். அடுத்தடுத்து எல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய thattuidlybombaychutney சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க பாருங்க. இப்போ நான் இதை ஊற்றி நான் கொஞ்சமாக ஊற்றி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா இவ்வளோ திக்னஸ்ஸு ஜம்முன்னு இருக்குது. இப்படி நான் குழந்தைகள் சாப்பிட்றதா இருந்தால் நம்ம கத்தி போட்டு நீங்கள் கீறி கீறி கூட அதுகளுக்கு கையில் கொடுத்துட்டா கூட அழகாக தொட்டுன்னு சாப்பிட்டு போயிடும். அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. இப்படி தொட்டு சாப்பிட்டேன்னா ஆஹா பிரமாதமாக இருக்கு பார்த்தீங்களா. அந்த எலுமிச்சம்பழம் அந்த ஃப்ளேவர், பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் அந்த லைட்டாக காரம் அதெல்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே கலந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செம டேஸ்டியாக இருக்குது. இதே மாதிரி ஆதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.